அனைவருக்கும் வணக்கம். இது மூன்றாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் பருவம் 2 தொகுத்தறி மதிப்பீடு பார்க்கலாம். பெயரை குறிப்பது எது? இப்போ சங்கவி அப்படின்றது அவள், ஓநாய் அப்படின்றது அது. இப்போ இரண்டு படங்களும் இடம்பெறும் பெயரை எழுத சொல்றாங்க. இரண்டு படத்துலையும் இருக்கிறது மரம் இருக்கு, அப்புறம் வீடு, அப்புறம் நாய், முயல், அப்புறம் கிளி. இது எல்லாமே இரண்டு படத்துலையுமே இருக்கு. இதில் ஏதாவது ஒரு 3 மட்டும் எழுதுனா போதும். ஏன்னா இங்கே 3 டேஷ் தான் இருக்கு. நான் இருக்கிற இந்த 5 இதையும் நான் எழுதியிருக்கேன். அடுத்து சத்தான உணவுகள் எது? நிழலிடுக. இப்போ முளைக்கட்டிய தானியம் ஜூஸ், இதில் சத்தானது முளைக்கட்டிய தானியம். பர்கர் பழங்கள், இதில் சத்தானது பழங்கள். கடலை உருண்டை சிப்ஸ், இதில் சத்தானது கடலை உருண்டை. எழுத்துக்களை கொண்டு சொல் உருவாக்கி எழுத சொல்றாங்க. இந்த எழுத்துக்களை கொண்டு உருவாக்குறோம். இப்போ இரண்டு எழுத்து சொல்லுன்னும் போது இதில் பூரி, அடுத்து சீப்பு, சிரிப்பு. சரியான நிறுத்தக்குறி உள்ள தொடருக்கு நிழலிடுக. நீங்கள் எல்லாரும் நலமா அப்படின்றது இந்த தொடர். நீங்கள் எல்லாரும் நலமா அப்படின்றது கேள்வி கேட்கிறது. அப்ப கேள்விக்குறி கொடுத்திருக்கிற தொடர் தான் சரியானது. அம்மா அதிரசம் தந்தார், அது ஒரு சொற்றொடர் முடிஞ்சு போச்சு. அப்போ புள்ளி வந்திருக்கு, முற்றுப்புள்ளி வந்திருக்கிற சொற்றொடர் தான் சரியானது. யாருக்கு எது தேவை? டிக் குறியிடுக. வளவனுக்கு கப்பல் விட விருப்பம். கப்பல் விட விருப்பம்னா அவனுக்கு தண்ணி வேணும், தாள்கள் வேணும். அப்பதான் அவன் கப்பல் செஞ்சு விட முடியும். சாஜிக்கு வண்ணம் தீட்ட விருப்பம். வண்ணம் தீட்டினா அவனுக்கு படங்கள் இருக்கணும், கூட வண்ணங்கள் இருக்கணும். அப்பதான் வண்ணம் தீட்ட முடியும். அப்போ படங்கள், வண்ணங்கள். படத்தையும் சொல்லையும் இணைத்து எழுதுக. இது நுங்கு, அப்புறம் வண்டி சேர்த்து எழுதும்போது நுங்கு வண்டி. இது பூ, விழின்னு வார்த்தை கொடுத்துருக்காங்க, அப்போ பூ விழி. இது குச்சி, இது மிட்டாய், சேர்த்து எழுதும்போது குச்சி மிட்டாய். இன எழுத்துக்கள் கொண்ட சொற்களுக்கு டிக் செய்க. இன எழுத்துக்கள் அப்படின்றது இங்கு இக்கு, அதுதான் இன எழுத்துக்கள். அப்போ இந்த சிங்கம். அடுத்து பந்து, இந்து இத்து தான் இன எழுத்துக்கள், அப்போ பந்து. இங்க இஞ்சி இச்சு, இது ரெண்டும் இன எழுத்துக்கள், அப்போ மஞ்சள். படித்து காட்டியதை டிக் செய்க. இதெல்லாம் சரியா படிச்சு காட்டிட்டு டிக் அடிச்சுக்கிறோம். ரி, தி, சு, லி, பூ. சீத்தாப்பழம், அடர்ந்த காடு, குயில் கூவியது, விண்மீன், மிதிவண்டி. எழுத்துக்கள் சொற்களை சொல்ல கேட்டு எழுதுக. எழுத்துக்களும் சொற்களும் இங்கே கொடுத்துருக்கோம். ஏதாவது ஒரு 3 எழுத்துக்கள், இந்த எழுத்துக்கள் தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அரும்பு நிலை மாணவர்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 3 எழுத்துக்கள் கொடுத்துக்கலாம். நான் இங்கே உ, மு, பி இந்த 3 எழுத்துக்களை கொடுத்துருக்கேன். வார்த்தைகள் நூலகம், இரவு, சூரியன், இந்த சொற்களை எழுத சொல்லியிருக்கேன். அடுத்து தொகுத்தறி மதிப்பீடு. இரண்டு தொடருக்கும் பொருந்தும் சொல் எது? நிழலிடுக. இரண்டு தொடருக்கும் பொருந்துற சொல் அதாவது மலர் மாம்பழம் பறித்தாள்.
குருவி கூடு கட்டியது. இந்த ரெண்டு பேருக்குமே தொடர்புடையது எதுன்னா மரம். மலர் வந்து மாம்பழம் வந்து மரத்துல பறிப்பா. குருவி கூடு கட்டியதுன்னா குருவி வந்து மரத்துல தான் கூடு கட்டும். அப்ப ரெண்டுத்துக்கும் தொடர்புடைய சொல் வந்து மரம். கவின் பல் துலக்கினான், நிலவன் குளித்தான். ரெண்டு பேருக்குமே என்ன தேவைன்னா தண்ணீர் தான் தேவை. பல் துலக்கிறதுக்கும் தண்ணி வேணும், குளிக்கிறதுக்கும் தண்ணி வேணும். அப்ப தண்ணீர். அடிக்கோடிட்ட சொல்லுக்குரிய பெயரை வட்டமிடுக. பாலன் அருண் இருவரும் நண்பர்கள். பாலன் அருண் இது ரெண்டு வார்த்தைக்குமே அடிக்கோடிட்டு இருக்காங்க. இப்ப ரெண்டு பேரும் சேர்த்து சொல்லும்பொழுது அவர்கள். இங்க தொடர்வண்டி கிளம்பி சென்றது. தொடர்வண்டி வந்து ஒரு ஒன்றன் பால், அப்ப அது வந்து அது. யாருக்கு எது தேவை நிழலிட சொல்றாங்க. அகிலன் நான் பூக்கள் பறிக்க வேண்டும், நான் மாறுவேட போட்டிக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு முகிலன் சொல்றான். அப்போ அகிலன் பூக்கள் பறிக்கணும்னா அவனுக்கு கூடை வேணும், மாறுவேட போட்டிக்கு போற முகிலனுக்கு முகமூடி வேணும். அப்போ கூடை முகமூடி அப்படின்றதுதான் சரியானது. படித்து விடை தருக. நரி ஒன்று பசியுடன் இருந்தது. அது தோட்டத்திற்குள் நுழைந்தது. செடியில் பழம் ஒன்றை கண்டது. அது சிவப்பாக இருந்தது. நரி அதை ஆசையுடன் தின்றது. ஆ காரம் காரம் என்று சொல்லிக்கொண்டே ஓடியது. அப்ப நரி தின்ற பழம் எதுன்னு கேக்குறாங்க. அது வந்து மிளகாய். ஏன்னா மிளகாய் தான் சிவப்பு நிறத்துல இருக்கும், கூட காரமாகவும் இருக்கும். அப்ப அது மிளகாய். நிறுத்த குறிகளை தேர்ந்தெடுத்து நிரப்புக. ஒகேனக்கல் என்ற பெயர் எப்படி வந்தது? இது வந்து கேள்வி கேட்குறாங்க, பெயர் எப்படி வந்ததுன்னு. அப்ப இதுக்கு கேள்விக்குறி. ஒரு ஊரில் வணிகர் ஒருவர் இருந்தார். இது ஒரு தொடர் முடிவு பெற்றது. அப்ப இதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிடுறோம். பார்க்க பார்க்க அருவி அழகோ அழகு. இப்போ அழகோ அழகுன்னு சொல்லும்போது அது ஒரு ஆச்சரியமா சொல்றாங்க. அப்ப இங்க ஆச்சரியக்குறி, வியப்பை குறிக்குது, அதனால ஆச்சரியக்குறியை போடுறோம். அடிக்கோடிட்ட சொற்களை எடுத்து வழக்கமா மாற்றி எழுத சொல்றாங்க. ஆற்றில் தண்ணி வேகமாக வந்துச்சு அப்படின்னும் போது இப்ப தண்ணி அப்படின்றது நம்ம பேச்சு வழக்கு, அதை எழுத்து வழக்கமா மாத்தும் போது தண்ணீர். வந்துச்சு அப்படின்றது வந்தது. எரியலை வேகலை அதெல்லாம் பேச்சு வழக்கு. எழுத்து வழக்குல எழுதும்பொழுது எரியவில்லை வேகவில்லை. உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுறோம். பல வண்ணங்களில் இருக்கும் பூக்கள் அல்ல, வானில் பார்க்கலாம் விண்மீன் அல்ல, உயரமாக பறக்கும் பறவை அல்ல. அப்ப அது என்னன்னா பட்டம். ஏன்னா பட்டம் தான் பல வண்ணங்கள் இருக்கும், வானிலும் பறக்கும் உயரமாகவும் பறக்கும். அப்ப அது வந்து பட்டம். தொடர்களை வரிசைப்படுத்தி எழுதுக. இப்ப இங்க மகிழ்ச்சியாக நீராடினோம், அருவிக்கு சென்றோம், பரிசலில் திரும்பினோம். இதை வரிசைப்படுத்தும் பொழுது அருவிக்கு சென்றோம், மகிழ்ச்சியாக நீராடினோம், பரிசலில் திரும்பினோம். படித்து காட்டியதை டிக் செய்க. இதை எல்லாத்தையும் படிச்சு காமிச்சிட்டு ஒரு டிக் அடிச்சுக்கிறோம். வகுப்பறை சோளம், தொலைக்காட்சி தந்தம், பொம்மை பார், கூடையில் பந்து, விண்மீன் பார்த்தேன், மயில் ஆடியது. அடுத்து எழுத்துக்கள் சொற்களை சொல்ல கேட்டு எழுதுக. எழுத்துக்களா சொல்லணும், அடுத்து சொற்கள் சொல்லணும். இது மொட்டு நிலை மாணவர்கள் எப்படி எழுதுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எழுத்துக்களையும் சொற்களையும் சொல்றோம். நான் இங்க வந்து கோ வா கு அப்படின்ற எழுத்துக்களை சொன்னேன். சில பேர் அதுல வார்த்தையாவே எழுதலான்னதால சரி அந்த கோன்ற எழுத்துல வர வார்த்தைகளையும் வா எழுத்துல வர வார்த்தையும் கூ எழுத்துல வர வார்த்தையும் எழுத சொல்லிட்டேன். அடுத்து குண்டூசி, பூசணிக்காய், தீப்பந்தம் இந்த மாதிரியும் நீங்க கொடுக்கலாம். இல்லை அந்த நிலை மாணவர்களுக்கு, மொட்டு நிலை மாணவர்களுக்கு எப்படி கொடுத்தா அவங்க எழுதுவாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து கொடுங்க. அடுத்த தொகுத்தறி மதிப்பீடு இது மலர்நிலை மாணவர்களுக்கானது. சொல்லிலிருந்து கிடைக்கும் சொல் தொகுப்பு எது நிழலிடுக. நாத்தங்காய். இப்ப இந்த வார்த்தையிலிருந்து என்னென்ன புதிய சொற்களை நம்ம எடுத்துக்கலாம். நார், அப்புறம் நாய், அப்புறம் காய். அப்போ இந்த முதல்ல இருக்கிற சொல் தொகுப்பு தான் சரியானது. தொடரை எடுத்து வழக்காக மாற்றி எழுதுக. உன்னோட குதிரையை அருகில் கட்டாதே. உன்னோட சொல்ல மாட்டோம், நம்ம வார்த்தையா எழுதும்போது உன்னுடைய எழுத்து வழக்குல உன்னுடைய குதிரையை, குதிரையான்னு இருக்கு, அது குதிரையை அருகில் கட்டாதே. இங்க மழை பெஞ்சுது, நான் எரியல. மழை சரிதான், பெஞ்சதுன்னு சொல்ல மாட்டோம், பெய்தது. மழை பெய்தது, நான் எரியல அப்படின்றது பேச்சு வழக்கு. அது எழுத்து வழக்கா மாத்தும் போது எரியவில்லை. மழை பெய்தது, நான் எரியவில்லை. நிறுத்த குறியீடுக. நிறுத்த குறியீட்டு எழுதுறோம். ஆஹா அருமை, நான் உனக்கு நூல்களை பரிசீலிக்கிறேன். இது வியப்பா சொல்றதால இங்க ஒரு ஆச்சரியக்குறி. நமக்கு நூலகத்தினால் என்ன பயன், என்ன அப்படின்னு கேள்வியை கேட்கும்போது கேள்வியக்குறி. நூலகம் பற்றிய நிறைய செய்திகளை தெரிந்து கொண்டேன். இது ஒரு தொடர் முழுமை பெற்றது, அதனால இங்க கடைசியா ஒரு முற்றுப்புள்ளியை வச்சிடுறோம். அடுத்து வரும் சரியான தொடரை நிழலிடுக. மலர் வந்தாள். மலர் வந்தாள், அப்ப மலர்ன்றது யாருன்னா அவள். அப்ப இங்க அதுன்னு இருக்கு, இங்க அவள் அவன், இது அவன், அப்போ ஆண் பாலை குறிக்குது, அது ஒன்றன் பாலை குறிக்குது, அவள்ன்றதான் பெண் பாலை குறிக்குது. அப்போ அவள் படம் பார்த்தாள் அப்படின்றத சரியானது. அகிலன் வந்தான், அகிலன்றது ஆண் பால், அப்போ ஆண் பால் போது இங்க அவன், அவன் அப்படின்றதா சரியானது. அப்போ அகிலன் வந்தான், அவன் பம்பரம் சுற்றினான், அப்போ அதுதான் சரியானது. படித்து விடை தருக. மாமா, அங்கே நூலகம் என்று எழுதியிருந்தது, அதை பற்றி சொல்லுங்கள் என்றாள் தேனருவி. அதுவா, நிறைய நூல்களை வைத்திருக்கும் ஒரு பொது இடம்தான் நூலகம். அங்கு அனைவரும் வந்து புத்தகம் படிப்பாங்க. இன்று ஆகஸ்ட் 12 நூலக தினம், நாமும் அங்கே செல்லலாம் என்றார் மாமா. இப்போ இதுல சரியா தவறான்னு டிக் அடிக்க சொல்றாங்க. தவறானதுக்கு அந்த ராங் தவறுன்னு போட்டுடணும். நூலகம் பற்றி சொல்லுங்கள் என்றாள் தேனருவி. ஆமா கேட்டா, அவங்க மாமா கிட்ட கேட்டா, அப்போ சரி. அனைவரும் நூலகத்துக்கு சென்று படிக்க இயலாதுன்னு சொல்லிடுறாங்க. எல்லாரும் படிக்கலாம், படிக்க இயலாது அப்படின்றது தவறு. உரையாடலை படித்து விடை தருக. நகுலன், ஆல்வின் இன்று காலை என்ன சாப்பிட்டாய் அப்படின்னு நகுலன் கேட்கிறான். ஆல்வின் சொல்றான், நான் சாப்பிட்ட உணவின் பெயரில் கல் இருக்கும், ஆனால் உணவில் கல் இருக்காது. நீ என்ன சாப்பிட்டாய் அப்படின்னு கேட்கிறான். நகுலன் சொல்றான், நான் ஆசையாக சாப்பிட்டேன். ஆசை என்ற சொல்லில் ஒரு எழுத்தை மாற்றினால் நான் சாப்பிட்ட உணவு கிடைக்கும்.
இப்போ இவன் வந்து கல் அப்படின்னு முடியும்னு சொல்றாங்க, அப்போ அது வந்து பொங்கல். ஆசையில ஒரு எழுத்தை மாத்தினா அந்த உணவு பெயர் கிடைக்கும்ன்றாங்க, அப்போ அது வந்து தோசை. இப்போ ஆல்வினும் நகுலனும் என்ன சாப்பிட்டார்கள்? நிழலிடுக. ஆல்வின் சாப்பிட்டது பொங்கல், நகுலன் சாப்பிட்டது தோசை. பொங்கல் தோசை தான் சரியானது. நீ நான் ஆகிய சொற்கள் யாரை குறிக்கின்றன? இங்க ஆல்வின் சொல்றான் நீ என்ன சாப்பிட்டேன்னு நகுலனை பார்த்து கேட்கறான். அப்ப இங்க நகுலன் தான். இந்த இடத்துல நகுலன் என்ன சொல்றான், நான் ஆசையா சாப்பிட்டேன்னு அவனையே சொல்லிக்கிறான். அப்போ இந்த நீ நான் அப்படின்ற வார்த்தைகள் வந்து யாரை குறிக்குதுன்னா நகுலனை தான் குறிக்குது. விளம்பரத்தை படித்து விடை தருக. நாள்தோறும் உங்கள் வீட்டிலும் அழகு பூக்கள் பூக்கும். செடியிலும் விளம்பர பட்டியல். கண்காட்சி நடைபெறும் நாள் 8/10/24 12/10/24 வரை புதன் விடுமுறை. நேரம் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை. ரோஜா 50 ரூபாய், சாமந்தி 100 ரூபாய், செவ்வந்தி 30 ரூபாய், மல்லிகை 50 ரூபாய், முல்லை 40 ரூபாய். ஒன்று வாங்கினால் இன்னொன்றை பரிசாக பெறலாம். இங்க மஞ்சள் பதியை பத்தின ஒரு குறிப்பு. வருகை தரும் அனைவருக்கும் மஞ்சள் பை இலவசம், அவமானம் அல்ல, இது நம்ம அடையாளம் சொல்லியிருக்காங்க. வருக வாங்குங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஒரு விளம்பரம். இந்த விளம்பரத்துல இருந்து என்ன கேள்விகள் இருக்குன்னா, விளம்பரம் எதை பற்றியது? விளம்பரம் வந்து பூச்செடிகளை பற்றியது. விமலா புதன்கிழமை 50 ரூபாய் எடுத்துக்கொண்டு சென்றால் அவள் கண்காட்சியில் என்ன செடி வாங்கியிருப்பாள் அப்படின்னா எதுவும் வாங்கவில்லை அப்படின்றதுதான் சரியானது. ரோஜா அப்படின்றது தவறு. எதுவும் வாங்கவில்லை. ஏன்னா புதன்கிழமை வந்து விடுமுறை. புதன்கிழமை வந்து விடுமுறை. அப்போ 50 ரூபாய் அவ எடுத்துட்டு போனாலும் அன்னைக்கு அவ எதுவும் வாங்க முடியாது. எதுவும் வாங்கவில்லை அப்படின்றதான் சரியானது. உடல் உறுப்பை தன் பெயரில் கொண்ட செடி. உடல் உறுப்பை அதோட பெயர்ல இருக்கிறது என்னதுன்னா மல்லிகை. கைதான உடல் உறுப்பு. அப்போ மல்லிகை அப்படின்றது சரியானது. அடுத்து படத்தை பார்த்து 3 தொடர்கள் எழுதுக. இப்போ இங்க பசியா இந்த ஒட்டகச்சிவிங்கி பார்த்தீங்கன்னா பசியா இருக்கு. அப்போ அந்த சிறுவன் வந்து அதுக்கு ஒரு ஆப்பிளை கொடுக்கான், சாப்பிட கொடுக்குறான். அப்போ பசியோடு அமர்ந்திருந்த ஒட்டக சிவிங்கிக்கு சிறுவன் ஆப்பிள் தந்தான். ஒட்டகச்சிவிங்கி மகிழ்ச்சி அடைந்தது. சிறுவன், குருவி மற்றும் ஒட்டகச்சிவிங்கி மூவரும் விளையாடினர். 3 பேரும் விளையாடுறாங்க சாப்பிட்டு. படித்து காட்டியதை டிக் செய்க. பாட்டி பேருந்தில் சென்றார். தேனை உறிஞ்சிய வண்டு. சிறுவன் படகில் சென்றான். மழை நீரில் கப்பல் விடும் பாப்பா. நண்பர்கள் அனைவரும் அருவிக்கு சென்றனர். அங்கு ஆடி பாடி மகிழ்ந்தனர். வண்ண மீன்கள் செய்தேன், அதை என் தோழிக்கு பரிசாக கொடுத்தேன். இப்போ சொற்கள் தொடர்களை சொல்ல கேட்டு எழுதுக. சொற்கள் அப்புறம் தொடர்கள். சொற்கள் வந்து மின்மினி, நீலவானம், தேனருவி. தொடர் எழுதும்போது வணிகரின் குதிரை, கூரான குண்டூசி, உருளும் பந்து, இந்த மாதிரி தொடர்களை சின்ன சின்ன தொடர்களாக கொடுக்கலாம். நன்றி.